ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சாருக்கு பத்மபூஷன் விருதுன்னு கிடைச்சிருக்கு. அண்ட் அந்த விருதால நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம அவரோட ஃபேமிலி ரிலேஷன் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதனால நம்ம தல அஜித் சார் நேற்று நைட்டு அவரோட thanks நோட்டை ஒன்று கொடுத்தாரு. அப்படி அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, குடியரசுத் தலைவர் அவர்கள் அறிவித்த மதிப்புமிக்க பத்ம விருதை பெறுவதில் நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த மதிப்புமிக்க கௌரவத்திற்காக மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தேசத்திற்கு எனது பங்களிப்பு அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை பாக்கியமாக கருதுகிறேன். இந்த அங்கீகாரம் தனிப்பட்ட முறையில் எனக்கானது மட்டுமில்ல, இதனை சாத்தியப்படுத்திய பலரது உழைப்பும் இதில் அடங்கும் என்பதை உணர்வேன். எனது மதிப்பிற்குரிய திரைத்துறையினர், திரைத்துறை முன்னோடிகள், என் நண்பர்கள் உட்பட அனைவருக்கும் எனது நன்றி. உங்கள் உத்வேகம், ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு ஆகியவை எனது பயணத்தில் உறுதுணையாக இருந்ததோடு எனக்கு விருப்பமாக இருந்த மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்த உதவியது. எனது குடும்பம் மற்றும் நண்பர்களின் அளவற்ற அன்பும் ஆதரவும் தான் எனது பலம். இந்த நாளைக்கான என் மறைந்த தந்தை இப்போது என்னுடன் இருந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் அவரது வழிகாட்டுதல் இருக்கிறது என்பதில் அவர் பெருமைப்படுவார். என் அம்மாவின் நிபந்தனையற்ற அன்புக்கும் நான் என்னவாக விரும்பினேனோ அதுவாக மாற உதவிய அவரது தியாகங்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளில் எனது அனைத்து சந்தோஷங்களிலும் வெற்றிகளிலும் துணையாக இருந்த என் மனைவியும் தோழியுமான ஷாலினி எனது பக்கபலம். எனது குழந்தைகள் அனோஷ்கா மற்றும் ஆதுவிக்கு தான் என் பெருமை மற்றும் என் வாழ்க்கையின் ஒளி. எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவுமே என்னை அர்ப்பணிப்புடன் இருக்க உந்துகிறது. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுக்கும் உரியது. நன்றியுடன் அஜித்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு thanks நோட்டை பயங்கரமா கொடுத்திருக்காரு. அண்ட் ஃபேன்ஸுக்கு செம ஹாப்பியா இருக்கு நம்ம தல அஜித் சார் பத்மபூஷன் விருது பெற்றது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.